இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனுஷன் எதிர்பார்க்கறது இந்த ரெண்டு விஷயம்தான் தான் ஒன்று பாராட்டு இன்னொன்று அங்கீகாரம் தன்னோடு வாழக்கூடிய சக மனிதர்கள் தன்னை பாராட்டுறதையும் அங்கீகாரத்தையும் தான் இன்னைக்கு தான் யாருங்கிறதையே மனுஷன் தீர்மானிக்கிறான் நம்மளுடைய மதிப்பும் அங்கீகாரமும் பிற இருந்து ஒருபோதும் கிடைக்காது மனுஷங்கள் இதற்கு நம்பி நம்பி இருந்தால் கண்டிப்பாக இந்த உலக வாழ்க்கையில் ஒரு நாள் துவண்டு போயிடுவோம் இன்னைக்கு நம்மளை புகழக்கூடிய மனிதர்கள் நாளைக்கு நம்மளை புகழாம கூட போகலாம் இன்னைக்கு நம்மளை அங்கீகரிக்கக்கூடிய மனிதர்கள் நாளைக்கு நம்மளை தூக்கி எறியலாம் நம்மளை நேசிக்கக்கூடிய மனிதர்கள் நாளைக்கு முகம் திருப்பிட்டு கூட போயிடலாம் இந்த மனுஷனுக்கு புரியிறதில்லை நமக்கு கிடைக்கக்கூடிய புகழ் அருளும் அங்கீகாரமும் நேசமும் நம்மளை யார் படைச்சானோ அவன் திறந்து மட்டும்தான் கிடைக்குங்கிறது உங்களோடு வாழக்கூடிய சக மனிதர்கள் நீங்க யாருங்கறதை தீர்மானிக்க கூடாது உங்களை படைச்சவன் தான் தீர்மானிக்கணும் நீங்க யாருன்னு மனுஷங்க உங்களோடு இருக்கிறதும் இல்லாம இருக்கிறதும் உங்களை புகழ்றதும் இகழ்றதும் விமர்சனம் செய்யறதும் அங்கீகரிக்கிறதும் நீங்க விரும்புகிறத கொடுக்கறதும் கொடுக்காம இருக்கிறதும் நேசிக்கிறதும் மறுக்கிறதும் இது உங்களுடைய வாழ்க்கையை ஒருபோதும் தீர்மானிச்சிடாது ஒன்னு சொல்லவா மக்கள் உங்களை பத்தி நினைக்கக்கூடிய விஷயத்துல இருந்து முதல்ல வெளியே வாங்க மக்கள் உங்களை அங்கீகரிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க உங்க இந்த உலக வாழ்க்கையில உங்களை அங்கீகரிச்சுக்கோங்க உங்கள்கிட்ட எல்லாமே இருக்குன்னு நினைங்க படச்சமை எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்துருக்கான் அழகு திறமை அன்பு கண்ணியம் மதிப்பு உயர்வு எல்லாமே சிலர் சிலருக்கு மாறுபடலாம் ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஏற்றவாறு அவன் சரியாக எல்லாத்தையும் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கான் உங்களை பற்றி மக்கள் சொல்கிறத வச்சு உங்களை முடிவு பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த உலக வாழ்க்கையில் தோத்துக்கிட்டே இருப்பீங்க எல்லா மனுஷங்களையும் என்னைக்குமே திருப்திப்படுத்திட முடியாது என்னைக்கும் திருப்திப்படுத்த முடியாது ஒரு குதிரை கதை சொல்லவா இதை புரிய வைக்க வாப்பாவும் பையனும் ஒரு குதிரையை வாங்கினாங்க மக்கள் முன்னாடி நடத்தி கூட்டு போனாங்க அப்ப மக்கள் சொன்னாங்க ஏன் உங்க குதிரையை வாங்கினாங்க ஏன் நடத்தி கூட்டு போறாங்கன்னு சொல்லி மறுநாள் வாப்பா ஏறி போனாரு பையன் கிளி நடந்து போனா மக்கள் சொன்னாங்க சின்ன பையன் நடக்க விட்டுட்டு வாப்பா மேலே ஏறி போகிறாரேன்னு சொல்லி மறுநாள் பையன் மேலே ஏறுனா வாப்பா கீழே நடந்து போனார் மக்கள் சொன்னாங்க வாப்பாக்கு மரியாதை கொடுக்காமல் இந்த பையன் போகிறானு சொல்லி மறுநாள் ரெண்டு பேர் அந்த குதிரை மேலே ஏறி போனாங்க மக்கள் சொன்னாங்க வாயில்லா ஜீவனுக்கு இவங்க இவ்வளோ சிரமம் கொடுக்குறாங்களேன்னு சொல்லி மறுநாள் மக்களுடைய கிட்ட அந்த குதிரையை விற்றாங்க மக்கள் சொன்னாங்க ஏன் இவங்க குதிரையை வாங்கினாங்க ஏன் இவங்க விற்றாங்கன்னு சொல்லி இதுதான் உண்மையும் கூட இதுதான் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் எங்கேயாவது நீங்கள் போனீங்கன்னா ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்தீங்கன்னா ஏன் ஃபோட்டோக்கெல்லாம் போஸ்ட் கொடுக்குறாருன்னு சொல்லுவாங்க கொடுக்கலன்னா பிஹேவ் பண்ணுறாருன்னு சொல்லுவாங்க தலப்பா கெட்டுனா அரபு ட்ரெஸ் போட்டால் வேஷம் போடுறாருன்னு சொல்லுவாங்க நார்மலாக மக்கள் போடுற மாதிரி ட்ரெஸ் பண்ணால் ஏன் இப்படியெல்லாம் இவர் ட்ரெஸ் பண்ணுறாருன்னு சொல்லுவாங்க இப்படியே மற்றவங்களுடைய கருத்துக்கும் பேச்சுக்கும் முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கடைசி வரை உங்களை நீங்கள் மாற்றிக்கிட்டே தான் இருக்கணும் கொஞ்சம் கால பிறகு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு அந்த வாழ்க்கையில் எதுவுமே இருக்காது இன்னைக்கு சில மனிதர்களை பார்க்கலாம் என்ன என்ன பெற்றோர்கள் சரியா வளர்க்கல எனக்கு யாருமே அன்பு காட்டல என் மனைவி என்ன நேசிக்கல என் நிறுவனத்தில் எனக்கு தகுதியான வேலை கொடுக்கல என்னுடைய பிள்ளைகள் என்ன மதிக்கல இப்படியே சொல்லக்கூடிய பலரை நம்மளை சுத்தி பாக்குறோம் கண்ணியமா சொல்றேன் இதெல்லாம் எதிர்பார்த்தீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு தேவை இருக்குன்னு அர்த்தம் அந்த தேவைகள் நிறைவேறலைன்னா உங்களுடைய பாதையை அந்த எண்ணங்களே முடிவுக்கு கொண்டு வந்துடும் முதல்ல உங்களுடைய பாதையை தடுக்கக்கூடிய விஷயத்தை உங்கள்ட்ட இருந்து எறிங்க மனுஷங்க உங்களை புகழட்டும் இகழட்டும் ஏற்றுக்கொள்ளட்டும் நிராகரிக்கட்டும் அன்பு காட்டட்டும் மறுக்கட்டும் இதுவெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையுடைய அங்கீகாரத்தை முடிவு செஞ்சிடாது உங்களுடைய இறைவன் தான் உங்களுடைய வாழ்க்கையுடைய அங்கீகாரத்தை முடிவு செய்யணும் உங்களுடைய பாதையை நீங்க முடிவு செய்யுங்க தனியாக தான் வந்தோம் இந்த உலகத்துக்கு தனியாக தான் போகவும் போகிறோம் நாளைக்கு தனியாக தான் நம்மளை படைச்சவனு நம்மளை விசாரிக்க போகிறான் நம்ம செயலுக்கு நம்ம தான் பொறுப்பாக போகிறோம் படைச்சவன் அவன் சொன்னானே ஏன் கேட்கலை இவன் சொன்னானே ஏன் கேட்கலை அவன் அப்படி மாற்ற சொன்னானே ஏன் உன் வாழ்க்கையை மாற்றலை அப்படி ரெஸ்ட் பண்ண சொன்னானே ஏன் போடலை இப்படியெல்லாம் கேட்க போகிறதில்ல நான் சொன்னபடி இந்த உலக வாழ்க்கையில வாழ்ந்தியான்னு தான் கேட்க போறான் இந்த கேள்விக்கு தான் நம்ம தயாராகணுமே தவிர மற்றவங்க நம்மளை பார்த்து கேட்கக்கூடிய கேள்விக்கும் விமர்சனத்துக்கும் இல்லை உங்களை படைச்சவனுடைய அங்கீகாரத்தை எதிர்பார்த்து வாழுங்க அது போதும் அவன் அங்கீகரிச்சா போதும் உலகமே உங்களை அங்கீகரிக்கும் அவன் உங்களை அங்கீகரிக்கலைன்னா யாருடைய அங்கீகாரம் இந்த உலகத்துல கிடைச்சாலும் அதுக்கு பலன் இல்லை அவன் உங்களை அங்கீகரிக்கிறதும் சாதாரண விஷயம் அல்ல அவனுக்கு கட்டுப்பட்ட அவனுக்கு பயந்து வாழ்ந்தா மட்டும்தான் அவன் அவர்களை அங்கீகரிப்பான் இது நான் உங்களுக்கு புரிய வைக்க நினைக்கக்கூடிய வார்த்தைகள் இல்லை நான் எனக்கு என் உள்ளத்துக்கு புரிய வைக்க முயற்சிக்கும் வார்த்தைகள்தான்